இந்த திட்டமிட்ட கைதுகள் பிளான் பண்ணி திரட்டி பிடிக்கிற போலீஸ் உதுகளுக்கெல்லாம் பயப்படுறது ramanathan aruchchuna இல்லைடாப்பா. அது
நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது.
சுமந்திரனுக்கு வந்து ரெண்டு சிஐடி பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க இல்லையே. அரசாங்கத்தின் நரித்தனமான கேவலமான வேலைகளுக்கு வந்து துணை போகிறார் என்ற அடிப்படையில் தான்
கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று யாழ்ப்பாணம்.
சம்பந்தப்பட்ட தாடி ஐயா வந்து தண்டை காருக்குள்ள குடு வச்சிருந்தேன்னு சொல்லி அதுகளுக்கு அவை யாரையாவது ப்ரொடியூஸ் பண்ண கோர்ட்ஸில் யாழ் ரஜித்துக்கு எதிராக அவதூறான பரப்பு பரப்பினு சொல்லி ரெண்டு வழக்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு இன்றைய தினம் வந்து வைத்தியர் அர்ச்சுனா உட்பட நான்கு பேர், மொத்தமாக ஐந்து பேருக்கு எதிராக வந்து யாழ்ப்பாண போலீசாரினால் வந்து ஒரு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் அடிப்படையில் அந்த வழக்கு ஏன் முதல் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், நாளை அதாவது வந்து முப்பத்தி ஓராம் தேதி வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்து யாழ்ப்பாணம் வருகை தருகின்ற நிலையில வந்து ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்னால் இடம்பெற இருப்பதாக வந்து தெரியப்படுத்ததை அடுத்து போலீசார் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூடாது என்ற காரணத்தினால் வந்து இவர்களுக்கு அந்த அதாவது வந்து அந்த ஐந்து ஐந்து பேருக்கு எதிராகவும் வந்து வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு வந்து இன்றைய தினம் வந்து எடுத்து கொள்ளப்பட்டு தற்போது வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து வெளியில வந்திருக்கின்றார். அதை அவரிடமிருந்து நாங்கள் என்னென்ன நடந்ததுன்றதை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. என்னென்னு சொன்னால் டாக்டர், இன்றைக்கு நீங்கள் இந்த யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு வந்ததுக்கான காரணம் என்ன?
இந்த கப்பு நான் நேற்று ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன், எல்லோரும் பார்த்துருக்கணும், உனக்கு தெரியும், சும்மா கேட்குறேன். நான் வந்து நாளைக்கு ஜனாதிபதி அவர்கள் சந்திக்கிற அந்த பிசிசி மீட்டிங்கில் ப்ரொட்டஸ்ட் செய்ய போகிறேன், ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறேன்டும், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நான் தான் தலைமை தாங்கிறேன்டும், என்ன அதை ஆர்ப்பாட்டம் செய்ய விடாமல் தடை உத்தரவுன்னு கேட்டு தான் போலீஸார் அந்த வழக்கை போட்டிருந்தவர் ஏஆர்ன்ற செக்ஷனில். அதில் இன்றைக்கு நீதிவான் என்ற தெளிவாக கேட்டவர், நீங்கள் இன்றைக்கு நாளைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களாண்டு. நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நேராக ஜனாதிபதியோட கதை கேட்கல, அப்போ எனக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை முதலாவது. ரெண்டாவது, அவங்களுடைய கோரிக்கை ஒரு ஜனநாயக கோரிக்கைன்றதை சமூகம் ஏற்றுக்கொள்ளும் என்றால் ஒரு படிச்ச ஒருத்தன் வேலை இல்லாமல் இருக்கிற மாதிரி வேலை வேலை உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அது நான் அவங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். அப்போ நான் உங்களோட பக்கம் தாண்டாப்பா இப்போ என் ஃபேஸ்புக்லேயும் போட்டிருந்தேன், எனக்கு பொதுமக்கள் பக்கம் தான் நான் எடுப்பனே ஒழிய தரப்போகிற அமைச்சு பதவிகளுக்கும் தரப்போகிற இந்த வழக்குகளிலிருந்து விடுவிக்க விடணுமன்றதுக்காண்டியும் ஒரு போலீஸார் என்ன கண்ணியமாக நடத்த வேணுமன்றதுக்காண்டியும் நான் ஒரு நாளுமே அரசாங்கத்தின் பக்கத்தில் நிற்க போகிறதில்லை. அப்போ நான் ஃபேஸ்புக்கில் ஒரு இது ஒன்றை போட்டிருந்தேன். நான் மக்களுடைய பிரச்சனைக்காக நான் குரல் கொடுப்பேன். அதை அந்த யாழ் ரஜித் இப்படியே போட யாழ் ரஜித் என்று சொல்லி ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு யூடியூபர் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணி விட்டதாகவும் மற்றது நான் ஆர்ப்பாட்டத்தை ரெடியாக இருக்கிறன்றதும் ஒரு இது ஒன்றை போட்டிருக்கேன். അതിൻ്റെ அடிப்படையில் தான் போலீஸார் இந்த வழக்கை பதிஞ்சிருக்கிறார். அப்போ நான் ரா யாழ் ரஜித்துக்கு எதிராக அவதூறான பரப்பு பரப்பினேன்னு சொல்லி ரெண்டு வழக்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். வழக்கல் சம்பந்தமான விடயங்களை நீங்கள் பிறகு பார்க்கலாம்.
ம். மற்றது டாக்டர், ந- நேற்று வந்து அஹ், யாருமே எதிர்பாராத சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றிருந்தது. அஹ், அந்த சம்பவத்தை பற்றி, அதை நேற்று கைதொன்று இடம்பெற்றிருந்ததான் அனுராதபுர போலீசாரால். அந்த கைதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நான் எதிர்பார்த்தேன், நான் நாங்கள் எதிர்பார்த்து தான் ரெடியாக இருந்தோம் நாங்கள். ஆனால் இப்படி என்ன சொல்கிற ஒரு ஒரு குடுகடத்துறவனை அல்லது வந்து ஒரு கொலகாரனை அல்லது ஒரு ரேப் பண்ணுறவனை திலத்தி பிடிக்கிற மாதிரி போலீஸாரங்கண்ட மொபைல் நம்பரை ட்ராக் பண்ணி விடியலேருந்து விடிய நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நின்று போட்டு அதுக்கப்புறம் சுண்ணா போய் அந்த மின்சாரம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிறேன் அங்கே போயிட்டு போட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து இதில் யூஎஸ் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு சாவச்சேரியில் எங்கண்ட கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதாவது வந்து கடை ஒன்று எடுத்து gowshalya ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுற சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு போனாங்க.
ம் ம்
வேறு ஓஎஸ்சி என்ன சொன்னவர்ன்னு சொன்னால், நாங்கள் உங்களை விடியலேருந்து ட்ராக் பண்ணினோம், விடிய கிளம்பு ரெண்டு மணிக்கே அங்கே இருந்த ஒரு ஸ்கோட் ஒன்றை போட்டு என்றால் நான் நினைக்கிறேன் உத்த இப்படியானதில் அரசியல் பழிவாங்கல அரசாங்கம் செய்கிறத விட்டுட்டு உண்மையான குடு கடத்துறவனே உங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து அன்றைக்கு கிட்ட இல்லை சம்மந்தப்பட்ட தாடி ஐயா வந்து தண்டை காருக்குள்ள குடு வச்சிருந்தேன்னு சொல்லி இப்போ அதுகளுக்கு அவை யாரையாவது ப்ரொடியூஸ் பண்ணுவ கோர்ட்ஸில் வாழ்க்கையில் ப்ரொடியூஸ் பண்ணுவேன். அரசாங்கமும் இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னால் தங்களுக்கு எதிரான தங்களோட யாரும் எதிர்த்து கதைக்கணுமா இருந்தால் அவைய கொலை செய்கிற அளவுக்கு வந்து நடவடிக்கை எடுக்குதே ஒழிய உண்மையான கல்லணை பிடிக்கணும், உண்மையாக இந்த நாட்டை திருத்தணும் என்ற எந்த நோக்கமும் அரசாங்கத்துக்கு இல்லைன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடையதும் என்னுடைய அரசியல் கட்சி சம்பந்தமான கருத்து.
ம்
நான் இது நினைச்சு சரியாக வெட்கப்படுறேன், கவலைப்படுறேன். அமைச்சர் santhirasekaran போன்ற ஒரு அது சொல்றது சிங்களத்துல வந்து கும்புர இன்னும் பம்பே உண்டு, அதாவது வந்து என்ன சொல்றது கத்தரி தோட்டத்து விரலி என்று சொல்லுவார்கள். அப்படியான ஒரு உங்களுக்கு ஒரு பிரியோசனமும் இல்லாத ஒரு ஒரு ஆக்களை பாராளுமன்றத்தில் எங்கண்ட வாக்களும் இல்லாமல் அனுப்பி செய்யறதை விட்டுட்டு ஒரு பிரியோசனமான நான் எனக்கு அவர் என்னோட சரியான விருப்பம் என்ற யூடியூப்ல நான் பற்றி நல்லபடியாக சொல்லியிருக்கேன். நானா இந்த திட்டமிட்ட கைதுகள் பிளான் பண்ணி திரத்தி பிடிக்கிற போலீஸ் உதுகளுக்கெல்லாம் பயப்படுறது ramanathan aruchchuna இல்லையாப்பா. அதுக்கு வேறு யாரையாவது யோசித ராஜபக்சவை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணும். நான் அவ சொன்னவ ஹேண்ட் கப் போட போறேன்னா இப்போ இதிலே போடு ஹேண்ட் கப், இப்போ எந்த நீ காருக்குள்ள கொண்டு போய் ஹேண்ட் கப் போட்டிருந்தவ அங்கேயும் போட்டிருந்தவ ஹேண்ட் கப் போட்டு போகிறதுக்கு பயப்பட்டவன் வந்து வேலை எல்லாத்தையும் விட்டு போட்டு சனத்துக்கு அனுப்பி ரோட்ல நிற்க மாட்டான். எனக்கு அது சரியான கவலை என்னண்டா, உண்மையான குடுக்காரர் கள்ளர் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறதை விட்டு போட்டு இந்த விஐபி லைட் இப்போ இருக்கு காரில், அந்த விஐபி லைட் போடலாமா இல்லையான்றதை பாராளுமன்றம் தீர்மானிக்கும். என்னடா ஒரு பாதுகாப்பு தர ஒரு பாராளுமன்றம் சுற்றி பார் ஒரு பாராளும ஒரு பாதுகாப்பும் இல்லை. முன்னாள் பாராளுமன்ற ஒரு உறுப்பினர் சுமந்திரனுக்கு வந்து ரெண்டு சிஐடி பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க இல்லை. ஏனென்றால் அவர் உங்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் தமிழரசு கட்சியையும் உடைச்சி தாராருன்றதுக்காண்டி தான் உங்களுடைய நரித்தனமான அரசாங்கத்தின் நரித்தனமான கேவலமான வேலைகளுக்கு வந்து துணை போகிறார் என்ற அடிப்படையில் தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கிறீங்க. உங்களுக்கு எதிராக ஒருத்தன் துணிஞ்சு கதைக்கிறாருண்டா போலீசாரை போட்டு இந்தியான் வழக்கு அது வந்து எல்லாருக்குமே அப்பட்டமா தெரியும். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எங்கேயும் போய் எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் வேண்டிக் கொண்டே டிசிசி மீட்டிங்ல கதைக்கிறதுக்கு ஒரு உரிமை இருக்கு. நான் இதை நினைச்சு வெக்கப்படுறேன். ஜனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற ஒருவருடைய ஒரு எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் ஒரு தமிழ் மக்கள் என்று அடக்குமுறையை அர்ச்சுனாவிலேருந்து ஆரம்பிக்குது எனக்கு வடிவாக விளங்குது. ஆனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இதன் மூலம் என்ன நடக்க போகணும்னு சொன்னால், நான் சப்போர்ட் பண்ணின ஜனாதிபதிக்கே உள்ளூராட்சி சபையில் ஒரு சீட் கிடைக்கும்ன்றது கேள்விக்குறியாக போய் கொண்டிருக்கு. நான் அவர்கிட்ட ஒரு பவ்யமாக கேட்டுக்கொள்கிறேன், இப்படி அரசியல் சில்ல பிள்ளைத்தனமான அரசியல் ஏனென்றால் அவர் ஒரு ஒன்று ரெண்டு எம்பி சீட்ல இருந்தால் நூற்றம்பது எம்பி சீட்டாக வந்தவர். ஸோ மக்கள் விரும்பி ஒரு ஆணையை கொடுத்தது அனுரகுமார திசாநாயக்கில் இருக்கிற காதல்ல இல்லை. அந்த காதலா இருந்தா எப்பயோ அவருக்கு ஐம்பது சீட் இருந்திருக்கும். இவர் இந்த முறை கொடுத்தது என்னன்னா வேற ஸ்ரீலங்கன் ஆப்ஷன்ஸ் இல்லை, ஸ்ரீலங்காவில் வேற ஆப்ஷன் இல்லை. சஜித் ராஜபக்சவுக்கு இயலாது, ரணில் ராஜபக்ச வந்து ரணில் அவர்களுக்கு வந்து ஒரு ஏற்கனவே அவருடைய வரலாறுகள் சரியில்லை என்றால மக்கள் ஒரு இதை வந்து கொடுத்தது. கோத்தபாய ராஜபக்சவும் வந்து இதைத்தான் செய்தவர் என்னென்றால், தனக்கு ஆணை வந்தவுடனே பெரிய ஒரு குலக்கோட்டன் மாதிரி ஆடி கடைசியாக ரெண்டு வருஷத்துல சனமே போய் அடிச்சு திரட்டினது. நான் நினைக்கிறேன் அந்த நிலைமை வெகு சீக்கிரத்தில் வருமான்னு நினைக்கிறேன். எனக்கு அது சரியான கவலை என்றால் நான் சப்போர்ட் பண்ண ஜனாதிபதி, நானும் நான் பாசம் வச்சிருக்கிற அமைச்சர். ஆனால் இப்படி சின்ன பிள்ளைத்தனமான தனக்கெல்லாம் போய் போலீஸை போட்டு அரெஸ்ட் பண்ணி இங்கேருந்து அங்கே கொண்டு போய் செய்கிறன்றது வந்து நான் நினைக்கிறேன் இந்த நான் உங்களுக்கு சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் கேட்பேன்.
மற்ற டாக்டர், உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் maavai senatjiraja ஐயா வந்து நேற்று தினம் மோசம் போனவர்.
மோசம் போயிட்டார்
அவற்றை இறுதி கிரியைக்கு நீங்கள் போவீங்களா?
கிரிக்கெட் கட்டாயம் போகணுமா போய். அது பாராளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் வந்து உண்மையாகவே நான் அரசியல் தொடங்கிக்கல, அவர் அரசியல் விட்டுட்டு விலத்திட்டு போறார். அது தவிர அவர் அவற்றை சகோதரங்கள், அவருடைய அம்மா அப்பா வந்து எவ்வளவு கவலையில் இருப்பினம் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்றதையும் தாண்டி அரசியல்வாதி என்றதையும் தாண்டி அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவருடைய வைஃப் இருக்கணும், பிள்ளைகள் இருக்கணும். ஸோ அவருடைய மனவழி எனக்கு தெரியும். அரசியல் என்றதப்ப அவர் எனக்கு எதிராக கருத்து தெரிவிச்சாரோ நான் காணையில, பட் எனக்கும் அவருக்கும் அரசியல் குரோதங்களோ ஒன்றுமே இல்லை. மாவை சேனாதிராஜா என்கிற ஒரு மனிதர் வந்து அவர் செய்த பிழைகள் சரி என்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் ஒரு தந்தையை இழந்த குடும்பமாகவும் ஒரு ஒரு கணவனை இழந்த மனைவியாகவும் வந்து அவர்களுடைய வலிகளை நான் புரிஞ்சு கொள்கிறேன். கட்டாயம் எனக்கு இப்போ இன்றைக்கு அனுராதபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. அது முடிய நான் கட்டாயம் மாவை சேனாதிராஜா அவர்களுடைய வீட்டை தேடி நான் போய் அவர்களுடைய துக்கத்தில் கலந்து கொள்வேன். அது ஒரு மனித நேயம். இங்கே அரசியல் ஒன்றுமே இல்லை. ஒரு ஆளுடைய இறப்புல சந்தோஷம் கொண்டக்கூடாது. நாங்கள் எங்களுடைய தலைவற்றை இறப்பை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினா சிங்கள இனத்துக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நாங்கள் தமிழர். எந்த தேசிய தலைவர் வாழ்க்கையில ஒருத்தர் இறப்பை கொண்டாடின இல்லை, உங்களுக்கு வடிவாவே தெரியும். போர் போரில் உயிரிழந்த எந்த ஒரு சிங்கள போராளியையும் வந்து உடுப்புகளை கலட்டி கொண்டே டிராக்டர்ல போட்டதும் இல்லை.
கேவலப்படுத்தினதும் இல்லை. பழைய வரலாறு எடுத்து பாருங்க, அவங்களுக்கு ஒரு வீரனுக்குரிய மரியாதை கொடுத்து தான் அடக்கம் செய்திருக்கிறோம். தமிழர் என்றால நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன் நினைக்கிறேன்.
மற்றது டாக்டர், ஜனாதிபதி கலந்து கொள்கிற டிசிசி மீட்டிங்கில் வந்து நீங்கள் காரசாரமான கேள்விகளை கேட்க போறதாக வந்து மக்கள்.
கேள்விகள் கேட்க போறதுன்றது உண்மை. அது காரசாரமா இல்லையான்றதை அங்கே இருக்கிற ஆட்கள் தான் தீர்மானிக்கணும். அங்கே ஒரு பத்து பேரை போட்டு இப்போ எங்களோட அமைச்சர் சந்திர சொல்லியிருக்கிறார், நாலு மணி தேவை மீட்டிங் ரெண்டு மணி தேவை மீட்டிங் ஆக்கிறோம்ண்டு. எம்பி மேர் ப்ரெசென்ட் பண்ணுற சாத்தியக்கூறு எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணியிருக்கணும். எம்பி மேர் ப்ரெசென்ட் பண்ண இல்லாத அப்படியான நேரங்களில் கேள்வியை கேட்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. நீர் வெளியேறும் என்று சொல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது தமிழர்கள் அதிலேருந்து புரிந்து கொள்வார்கள். யார் பிள்ளையானாலும் எல்லார்ட்டும் இப்போ மக்களுடைய குரலை மக்களும் கதைக்க இயலாது, ஆர்ப்பாட்டமும் செய்ய இயலாது, கவனஈர்ப்பு போராட்டமும் செய்ய இயலாது, பாராளுமன்ற உறுப்பினரும் கதைக்க இயலாது என்றால் நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் வந்து பழைய ஒரு எண்பத்தெட்டாம் ஆண்டு பட்டலாந்து படுகொலை நோக்கி போய் கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை அரசாங்கம் தான் தீர்மானிக்கும்.